கட்சி, அதே போல காங்கிரஸ் கட்சி, மக்கள் நீதி மய்யம் கூட ராஜ்யசபா சீட் கேட்கறதா சொல்றாங்க. இந்த மாதிரி கூட்டணி கட்சிகள் வந்து ராஜ்யசபா சீட் கேட்கும் போது அந்த தேர்தல் நேரத்தில் முடிவு செய்து கொள்ளலாம், தேவையில்லாமல் அது ஒரு குழப்பத்தை உண்டாக்கும். ஏற்கனவே மாநிலங்களவை உறுப்பினராக வைகோ இருக்கிறார். அவருடைய பதவி காலம் அடுத்த ஆண்டு காலம் நிறைவடைய இருக்கிறது. அடுத்த ஆண்டு காலம் ஜூலை வரை அவருடைய பதவி காலம் இருக்கிறது. அந்த பதவி காலம் முடிவடையும் போது மீண்டும் மதிமுகவிற்கு சீட்டு தருவதாக ஒரு வாய்மொழி உத்தரவை திமுக தரப்புல கொடுக்கப்பட்டிருப்பதாகவும், அந்த வாய்மொழி உத்தரவை ஏற்றுக்கொண்டு அந்த ஒரு மக்களவை தொகுதிக்கும் தனிச்சின்னங்கிற மதிமுகவுடைய கோரிக்கையை திமுக ஏற்றுக்கொண்டதாக கூறப்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த ஒப்பந்தமானது கையெழுத்தாயிருக்கிறது. ஏறக்குறைய முதல்ல IUML, அடுத்து கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, அடுத்து இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், தற்பொழுது மதிமுக, அடுத்து இன்னும் சற்று நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய உடன்பாடானது நிறைவடை இன்றைய தினம் திமுக கூட்டணியில் முடிவடைய இருப்பதாகவும், இன்னும் ஓரிரு நாட்கள், குறிப்பா நாளைக்கோ நாளை மறுநாளோ காங்கிரஸ் மற்றும் மக்கள் நீதி மையத்தோடு ஒரு உடன்பாடு எட்டப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. பாலா,
கோகுல், இப்போ திமுக மதிமுக இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. நீங்க குறிப்பிட்டது போல எந்த தொகுதி என்பது இல்லாமல் அந்த ஒரு தொகுதி அப்படிங்கிறது மட்டும் உறுதியாயிருக்கு. இதுக்கு அடுத்ததா விடுதலை சிறுத்தைகளுடனான ஒப்பந்தமும் கூட கிட்டத்தட்ட தொகுதி குறிப்பிடாமல் வெறும் எண்ணிக்கையில் அடிப்படையிலான ஒப்பந்தமாகத்தான் கையெழுத்தாக வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக. அதாவது முதல்ல IUML கையெழுத்தாகும் போது ராமநாதபுரம் தொகுதியை வந்து IUML வந்து ஒரே ஒரு தொகுதி தான் கேட்டாங்க. அந்த சிட்டிங் தொகுதியை எங்களுக்கு திரும்ப கொடுக்கணும்னு கேட்டாங்க. ராமநாதபுரம் தொகுதியில வந்து கூட்டணியில எந்த பேச்சு ஒரு பிரச்சனையும் இல்லாம இருந்துச்சு. அதே நேரத்துல ராமநாதபுரம் தொகுதிங்கிற உடன்பாடு எட்டப்பட்ட போது கூட அந்த ஒப்பந்தத்துல கூட்டணி தர்மத்திற்கு ஏற்ப அது மாற்றிக்கொள்ளப்படும் என்ற ஒரு வார்த்தையும் அந்த ஒப்பந்தத்துல குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு ஏற்கனவே கடந்த சிட்டிங் தொகுதியான நாமக்கல் தொகுதியை கேட்டாங்க. அதே உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடுறதா கேட்டாங்க. அப்பவும் அவங்களுக்கு இடையே எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால வந்து கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதியை கொடுத்துட்டு ஏற்கனவே ஒப்பந்தம் கையெழுத்தானது. அடுத்த கட்டமாக கம்யூனிஸ்ட் கட்சி பேச்சுவார்த்தையின் போதுதான் கோயம்புத்தூர் தொகுதியை சிட்டிங் தொகுதியை கேட்கும் போது கோயம்புத்தூர் தொகுதியை வந்து ஏற்கனவே ஒரு மக்கள் நீதி மய்யம் கூட்டணிக்குள் வந்தால் கமல் போட்டியிடுவதற்கு அந்த தொகுதியை குறிவைப்பதாக கூறப்படுகிறது. ஆகவே அது குறித்து மற்ற கட்சிகளோடு கூட்டணி பேச்சுவார்த்தை முடிவடைந்த பின்பு காங்கிரஸ் கட்சியிலையும் சில தொகுதிகளை மாறி போட்டியிட இருப்பதாகவும் சூழல் இப்ப இருக்க அரசியல் சூழ்நிலை கருதி சில தொகுதிகளை மாற்றம் செய்ய இருப்பதாகவும், ஆகவே அப்போது காங்கிரஸ் கட்சியோடு எந்தெந்த தொகுதி என்கிறத பேசிட்டு அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு முடிவு செஞ்சுக்கலாங்கிற மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தலா 2 தொகுதிகள் மட்டும்தான் ஒதுக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் தற்பொழுது மதிமுகவுக்கு ஒரே ஒரு தொகுதி, அவங்க கேட்கிற அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய தொகுதியில முதல் தொகுதியா இருக்கக்கூடிய திருச்சி தொகுதி காங்கிரஸ் இருக்கு, விருதுநகர் தொகுதி காங்கிரஸ் இருக்கு, கடலூர் தொகுதி திமுக இருக்கு, காஞ்சிபுரம் தொகுதி திமுக இருக்கு, ஈரோடு மட்டும்தான் மதிமுக ஏற்கனவே இருக்கக்கூடிய தொகுதியா இருக்கு. இப்ப அவங்க கொடுத்திருக்க பட்டியலையும் கூட்டணி கட்சிகள்ட்ட இருக்க தொகுதிகளை கேட்டிருக்கனால கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி உடன்பாடு செய்யப்பட்டு அவங்கள்ட்ட பேசி முடிக்கும் போது மதிமுகவிற்கு நீங்க விரும்பக்கூடிய தொகுதியே நிச்சயமா வழங்குறங்கிற மாதிரி ஒரு உத்தரவாதம் கொடுத்ததை அடுத்து அந்த எண்ணிக்கைக்கு வந்து தற்பொழுது மதிமுக கையெழுத்திருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தளவு திருமாவளவன் வந்து சிதம்பரம் தொகுதியும், அதே போல ரவிக்குமாருக்காக விழுப்புரம் தொகுதியும் கேட்கறதா சொல்றாங்க. அதுல எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் நமக்கு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அந்த 2 தொகுதியும் திரும்ப கொடுத்துருவாங்கிற மாதிரி இருந்தாலும் மற்ற கட்சிகளோடு காங்கிரஸ் கட்சியோடு பெரிய கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியோடு பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எந்தெந்த தொகுதிங்கிற ஒரு பட்டியலை இறுதி செய்யலாங்கிற மாதிரியும் முதல் 2 நாள்ல எண்ணிக்கையை முடிச்சுட்டு அதன் பின்பு ஏறக்குறைய ஒரு இந்த மார்ச் தேர்தல் அறிவிப்பு வருவதற்கு முன்பாகவே எந்தெந்த தொகுதிங்கிறதையும் அடையாளப்பட்டு அந்த ஒப்பந்தத்தையும் முடிச்சிடலாங்கிற மாதிரி ஒரு திமுக கணக்குல இந்த பேசிட்டு இருக்காங்க. இப்போ வந்து மதிமுகவோட உடன்பாடு எட்டப்பட்டிருக்கு. அடுத்த கட்டமாக 2 தொகுதிங்கிற அடிப்படையில விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் எண்ணிக்கை மட்டும் உடன்பாடு எட்டப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. பாலா,
கோகுல், கிட்டத்தட்ட 2019 ஒப்பிடும் போது அதே மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி பங்கீட்டுல திமுக முன்னெடுத்திருக்கிறது. இழுபறி என்று சொல்லப்பட்டு வந்த நிலையில இன்று மதிமுகவோடு ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது. இன்றே விசிகவுடனும் ஒப்பந்தம் கையெழுத்தாகும். இப்போ காங்கிரஸ் மிச்சம் இருக்கிறது. அதே நேரத்தில் காங்கிரசுக்கான தொகுதிகளை இறுதி செய்வதில் இருக்கக்கூடிய சிக்கலாக கமல்ஹாசன் இருக்கிறாரா? கமல்ஹாசனுடைய வருகைக்காக காத்திருக்கும் போது அதிலையும் ஒரு இழுபறி என்பது இருக்கா?
நிச்சயமாக பாலா, இப்ப வந்து திமுகவோட கணக்கு பார்த்தோம்னா ஏறக்குறைய இந்த தேர்தலில் ஒரு 25 தொகுதியில உதயசூரியன் சின்னத்தை போட்டியிட வைக்கிறங்கிற மாதிரி தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கினாங்க. போன தேர்தலில் வந்து 20 தொகுதியில திமுகவுடைய வேட்பாளர்களே போட்டிட்டாங்க. 4 தொகுதியில கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர் வந்து உதயசூரியன்ல போட்டிட்டாங்க. அப்போ வந்து 24 உறுப்பினர்கள் வந்து நாடாளுமன்றத்துல திமுகவுடைய உறுப்பினர்களாகவே இருந்து வந்தாங்க. இந்த தேர்தலை பொறுத்தளவு 20ங்கிறது இப்ப 21,000 ஏற்கனவே பெரும்பலூர் தொகுதியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த IJK உடைய தலைவர் பாரிவேந்தர் வந்து பாஜக கூட்டணிக்கு போயிட்டார். அப்ப 21 தொகுதியில திமுக போட்டியிடுறது, திமுகவுடைய வேட்பாளர்களே போட்டியிட போவது ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டிருக்கு. கடந்த தேர்தலில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி வேட்பாளர் வந்து உதயசூரியன் சின்னத்துல போட்டாரு. அவங்களும் இப்ப உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிட போறாங்க. அப்ப 22ங்கிற நம்பிக்கை வந்து எண்ணிக்கை வந்து தற்போது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இரண்டே ரெண்டு தொகுதி வந்து இப்ப குறைஞ்சிருக்கு திமுகவுடைய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையில. அதாவது மதிமுக ஒரு சீட்டு தனிச்சின்னமா போயிட்டாங்க. இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் 2 தொகுதியில ஒரு தொகுதி வந்து ஏற்கனவே உதயசூரியன்ல போட்டி போட்டாங்க. இந்த முறை வந்து அவங்களும் தனிச்சின்னங்கிற ஒரு நிலைப்பாட்டுல இருக்காங்க. அப்ப 2 எண்ணிக்கை குறைய இருக்கிறது. அந்த 2 எண்ணிக்கையை காங்கிரஸ் கட்சியிடமிருந்து குறைக்கலாங்கிற ஒரு அடிப்படையில தான் தொடர்ந்து காங்கிரஸ் திமுக இடையே பேச்சுவார்த்தையில ஒரு இழுபறி இருந்துச்சு. 7 தொகுதி வரைக்கும் தான் காங்கிரஸ் கொடுக்க முடியும் தமிழ்நாட்டை பொறுத்தளவு. புதுச்சேரியில ஒரு தொகுதியை காங்கிரஸ் எடுத்துக்கிற 7 தொகுதி மட்டும்தான் தமிழ்நாட்டை பொறுத்தளவு குறைக்க முடியும். 2 நம்பர்ஸை குறைச்சிக்கிற மாதிரி திமுக தரப்புல தொடர்ந்து வலியுறுத்தி வந்த நிலையில காங்கிரஸ் கட்சி அதை ஏத்துக்கல. மற்ற கட்சிகளுக்கு எப்படி அதே எண்ணிக்கையை கொடுத்தீங்களோ அதே காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து அதே கூட்டணியில தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கோம், பெரிய கட்சியா இருக்கும், எங்களுக்கும் அந்த 9+1ங்கிறத உறுதி செய்யுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் திமுக தரப்புல இருந்து மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட புதிய கட்சிகள் வர இருப்பதால் அவங்களுக்கும் சீட்டு கொடுக்கணும், காங்கிரஸ் கட்சியோட எண்ணிக்கையை குறைச்சுங்கிற மாதிரி தொடர்ந்து பேசி வந்த நிலையில நமக்கு கிடைச்சிருக்க தகவல் வந்து 8 தொகுதிக்கு திமுக வந்து சம்மதம் தெரிவித்திருப்பதாக ஒரு தகவல் வெளியா இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை 8 தொகுதியும் புதுச்சேரி ஒரு தொகுதி 9 தொகுதி எடுத்துக்கிறதுக்கு காங்கிரஸ் கட்சிக்கு திமுக சம்மதம் தெரிவித்திருப்பதாகவும் அந்த ஒரு தொகுதியை கமலஹாசனுக்கு விட்டுக் கொடுக்க இருப்பதாகவும், கடந்த முறை வந்து 9 தொகுதியில காங்கிரஸ் போட்டிட்டு ஒரு தொகுதியில தோத்துட்டாங்க. 8 தொகுதி தான் எம்பியா இருக்காங்க. அந்த 8 எம்பி எண்ணிக்கையை வந்து திரும்ப திமுக வந்து காங்கிரஸுக்கு தர தயாராக இருப்பதாகவும், ஒரே ஒரு நம்பர் வந்து கமலஹாசனுக்காக பிளாக் பண்ணி அந்த நம்பர் வந்து உறுதி செய்யாமல் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. காங்கிரஸ் கட்சி வந்து மற்ற கட்சிகளுக்கு எப்படி நீங்க வந்து அதே எண்ணிக்கையை கொடுத்தீங்களோ காங்கிரஸுக்கும் 9+1ங்கிறத உறுதி செஞ்சா உடன்பாடை உடனே கையெழுத்திட்டுறாங்கிற மாதிரி காங்கிரஸ் கட்சியுடைய தேசிய தலைவர்கள், அதாவது அகில இந்திய தலைவர்கள் தரப்புல பேசப்பட்டு வருவதாகவும், அதுக்கு இதுவரை இந்த உடன்பாடு எட்டப்படாததால் இன்னும் காங்கிரஸ் திமுக இடையே கூட்டணி உடன்பாடு எட்டப்படவில்லை. இந்த ஓரிரு நாட்கள்ல இன்னைக்கு ஈவினிங் இல்ல நாளை மறுநாளுக்குள்ள இந்த கூட்டணி உடன்பாடானது காங்கிரஸ் கட்சியோடையும் முடிக்கிறதுக்கு திமுக திட்டமிட்டு அதற்கான வேலையை தொடங்கியிருக்காங்க. பாலா,
கோகுல், பொதுவா திமுக உடனான கூட்டணியில காங்கிரஸ் இருக்கும்போது தேசிய தலைவர்கள் இங்க வந்து திமுக தலைவரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி அதன் அடிப்படையில தொகுதி பங்கீடு அல்லது எண்ணிக்கை அப்படிங்கிறது இருக்கும். ஆனா இதுவரைக்கும் அந்த மாதிரியான வருகை இல்லை. கடந்த 2-3 முறை தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வருவார், திமுக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்திப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா தொலைபேசியில தான் பேச்சுவார்த்தை என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் மேலிட பொறுப்பாளர் அஜய் குமாரனுடைய வருகையும் கூட ரத்தானது. இது இன்னும் அந்த இழுபறி நீடித்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் அவர்களுக்குள்ள ஒரு சுமூக உடன்பாடு எட்டப்படவில்லை என்பதற்கான ஒரு காரணமா இது பார்க்கலாமா?
நிச்சயமாக. அதாவது சுமூக உடன்பாடு எட்டப்படாத காரணத்தினாலதான் இன்ன வரைக்கும் உடன்பாடுல வந்து ஒப்பந்தமானது கையெழுத்தாகாம இருக்கிறது. ஏற்கனவே முதல் முதல்ல பேச தொடங்குனது காங்கிரஸ் கட்சி தான். ஏன்னா பெரிய கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கு அதிக எண்ணிக்கை என்பதால் காங்கிரஸ் கட்சியோடு தான் திமுக முதல் முதல்ல தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை தொடங்கினாங்க. அப்போது வந்து அகில இந்திய மேலிட பொறுப்பாளர் உள்ளிட்ட அகில இந்திய அந்த தொகுதி பங்கீட்டு குழுவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் வந்திருந்தாங்க. அப்போது கே.எஸ். அழகிரி தலைவராக இருந்தார், செல்வ பெருந்தகையும் சட்டமன்ற குழு தலைவராக இருந்தார், அவரும் போயிருந்தாங்க. இந்த நிலையில மல்லிகார்ஜுன கார்கே வந்து இந்த தொகுதி உடன்பாடுல கையெழுத்திடுவாரு, குறிப்பா திமுக தலைவர் சந்திச்சு பேசுவாருங்கிற மாதிரி தகவல்லாம் சொல்லப்பட்ட நிலையில திமுக தரப்புல 5, 7ங்கிற நம்பர்ஸ் அப்படியே அதுக்கு மேல தர முடியாதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தனாலதான் தொடர்ந்து அந்த இழுபறி நீடித்துக்கிட்டு இருந்துச்சு. ஏற்கனவே செல்வ பெருந்தகை ஒரு பேட்டியில கூட சொல்லியிருந்தாரு, நாங்க வந்து நேரடியா தான் போய் பேசல, தொலைபேசி வாயிலாக எங்களுடைய அகில இந்திய தலைவர்கள் திமுக தலைமையோடு பேசிட்டு இருக்காங்க, டெல்லியில கூட பேசிட்டு இருக்காங்க, தொலைபேசியிலையும் பேசிட்டு இருக்காங்க. ஏறக்குறைய ஒரு சுமூக உடன்பாடு வரைக்கும் எட்டப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்றாங்க. அதே நேரத்துல திமுக தரப்புல ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அந்த சர்வேல வந்து காங்கிரஸ் கட்சியுடைய 8 சிட்டிங் தொகுதியில வந்து சில தொகுதிகள் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு சரியா இருக்காது, அங்க திமுகவோ இல்ல மாற்று கட்சியோ மற்ற கூட்டணி கட்சிகளுக்கோ அதை விட்டு கொடுக்கலாங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை இருக்கிறது. அந்த தொகுதிகளை மாற்றுவதிலையும் காங்கிரஸ் கட்சி தற்பொழுது ஒரு அதை விட்டுக் கொடுக்க முடியாது. ஏற்கனவே இருக்கக்கூடிய சிட்டிங் தொகுதியில பெரும்பாலான தொகுதியில் எங்களுக்கே மீண்டும் வேணும், எங்களுடைய வேட்பாளர்கள் அதே தொகுதியை போட்டியிடுவதற்கு விரும்புறாங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிறது. எண்ணிக்கை மட்டுமில்லாமல் எந்தெந்த தொகுதிங்கிற பேச்சுவார்த்தையும் காங்கிரஸ் கட்சியோடு நடக்கிறது தான் ஒரு தாமதத்துக்கு காரணம்னு சொல்றாங்க. இரண்டு பேச்சுவார்த்தையை முடிச்ச பின்புதான் மற்ற கட்சிகள், அதாவது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கட்டும், மதிமுகவா இருக்கட்டும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கட்டும், மற்ற கட்சிகளுக்கும் கூட்டணி எந்தெந்த தொகுதிங்கிறத பேச முடியும். அதனாலதான் எண்ணிக்கை மற்றும் எந்தெந்த தொகுதிங்கிற பேச்சுவார்த்தையினால காங்கிரஸ் கட்சியோடு ஒரு இழுபறி நீடிப்பதாகவும், 9+1னா காங்கிரஸ் கட்சி அந்த எண்ணிக்கையை வந்து ஏற்றுக்கொள்ள இருப்பதாகவும், அதே நேரத்துல ஏற்கனவே போட்டியிட்ட தொகுதியில சில தொகுதிகளை தவிர மற்ற பெரும்பாலான தொகுதிகளை மீண்டும் அதே வேட்பாளர்கள் போட்டியிட காங்கிரஸ் கட்சியில விரும்புவதால் அதே தொகுதியை தக்க வைத்துக் கொள்ள காங்கிரஸ் ஒரு பெரிய முயற்சி எடுக்கிறாங்க. அதுக்கு திமுக வந்து ஒரு சர்வே அடிப்படையில அங்கெல்லாம் வந்து ஒரு பலவீனமா இருக்கும், இங்க திமுக வேட்பாளரோ இல்ல வேற கட்சியுடைய மாற்று வேட்பாளரையோ போட்டாதான் வெற்றி ஈஸியா இருக்குங்கிற மாதிரி ஒரு கணக்கை வச்சுதான் பேசிட்டு இருக்காங்க. இந்த ஓரிரு நாட்கள்ல கூட்டணி எண்ணிக்கையோடு காங்கிரஸ் கட்சியில எந்தெந்த தொகுதிங்கிறதையும் பேசி முடிச்சிருக்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுது. பாலா.
கோகுல், நம்ம இணைப்பில் இருங்க, தொடர்ந்து பேசலாம். நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷியாம் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
திமுக கூட்டணியில மதிமுகவுக்கு ஒரு இடம் ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் விசிக உடனும் ஒப்பந்தம் கையெழுத்தாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 2011 அப்படியே ஒரு ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் அப்படிங்கிற அளவுக்கு தான் இதுவரைக்கும் தொகுதி பங்கீட்டை செய்திருக்கிறது திமுக. எப்படி பார்க்கிறீங்க?
2019 என்ன தொகுதிகள் ஒதுக்கப்பட்டனவோ அந்த தொகுதிகள் அப்படித்தான் புரிகிறது. ஆனால் தொகுதிகள் மாறலாம், தொகுதி எண்ணிக்கை மாறாது என்றுதான் நான் நினைக்கிறேன். மதிமுகவுக்கு ஒரு இடம்தான் என்றாகும் போது ஒருவேளை ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கலாம் என்று நினைக்கலாம். காரணம், வைகோ அவர்களின் மகன் போட்டியிடக்கூடிய ஒரு தொகுதி, அப்படித்தான் நான் இதை பார்க்கிறேன். எனவே திரு வைகோ அவர்களுக்கான ராஜ்யசபா பதவி காலம் இன்னும் முடிவடைவதற்கு இன்னும் மாதங்கள் இருக்கின்றன. அது முடிந்த பிறகு நாங்கள் மீண்டும் அவருக்கு ராஜ்யசபா தருகிறோம் என்று அதை வாய்மொழி வாக்குறுதியாக கொடுத்திருப்பார்கள். ஏனென்றால் ஆரம்பத்திலே மதிமுக கேட்டது அதிகப்படியான தொகுதிகள், ஒரு தொகுதிக்கு அவர்கள் ஒத்துக்கொண்டிருப்பதால் இப்படியான ஒரு ஒப்பந்தம், வாய்மொழி ஒப்பந்தம் இருக்கும் என்பது எனது கருத்து. கிட்டத்தட்ட இதே நிலைப்பாடுதான் விசிகாவுக்கும் கடைபிடிக்கும். ஏனென்றால் ஒரு மேஜர் பார்ட்னர் என்று வரும்போது அந்த பார்ட்னர் 20-25 தொகுதிகள் நிற்க, 25 தொகுதிகள் என்றால் ஒரு 5 அல்லது 4 தொகுதிகள் அந்த இலக்கு அடிப்படையில் கொடுக்கப்படுகிற தொகுதிகள் அந்த மேஜர் பார்ட்னரின் சின்னத்தில் தான் போட்டியிடுவார்கள். எனவே அதுவும் மேஜர் பார்ட்னர் கணக்கில் தான் வரவாகும். அந்த வகையிலே திமுக வேட்பாளர்கள் 20 இடங்கள், உதயசூரியனில் போட்டியிடும் வேட்பாளர்கள் ஒரு 4 அல்லது 5 இடங்கள், இப்படித்தான் அந்த கணக்கு அமையும். இது அதிமுகவுக்கும் பொருந்தும். எனவே மதிமுக இந்த அணியை விட்டு விலகவில்லை என்று நாம் இதிலே உணர்ந்து கொள்ளலாம்.
நன்றி திரு ஷியாம், இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ செய்தியாளர்களை சந்திக்கிறார்.
நாடாளுமன்ற தேர்தலில்
நேரலை காட்சிகள்.
இந்தியா கூட்டணிக்கு தமிழகத்திலே தலைமை தாங்குகிற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் இணைந்து பணியாற்றுவது திராவிட இயக்கத்தை மென்மேலும் வலுப்படுத்துவதற்கு எங்களுடைய அனைத்து சக்திகளையும் அதற்கு பயன்படுத்துவோம். இனி நிரந்தரமாக திமுகவுக்கு பக்கபலமாக இருப்போம் என்று நான் கூறியிருக்கிறேன். இன்றைக்கு பேச்சுவார்த்தை ஏறத்தாழ முடிந்துவிட்டது. ஒரு தொகுதி எங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தொகுதி எது என்பது மற்ற கட்சிகளோடெல்லாம் பேசி முடித்துவிட்டு அதற்கு பிறகு கூறுவதாக தெரிவித்து உறுதி கொடுத்திருக்கிறார்கள்.
நடைபெற உள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகமும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் மற்றும் மற்ற தோழமை கட்சிகளும் இணைந்து போட்டியிடுவது தொடர்பாக இன்று மார்ச் 8ஆம் தேதி அன்று தொகுதி உடன்பாடுகள் குறித்து திமுக கழகமும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் கலந்து பேசியதில் திமுக கூட்டணியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியில் போட்டியிடுவதென தீர்மானிக்கப்பட்டது. திமுக தலைவர் அவர்கள் தளபதி ஸ்டாலின் அவர்கள், நானும் கையெழுத்து போட்டிருக்கிறேன்.
எந்த சின்னத்துல போட்டிடுறீங்க? எந்த சின்னத்துல போட்டிடுறீங்க? முன்ன இருந்து தனி சின்னத்துல போட்டிடுறதுக்கு வலியுறுத்திட்டு இருந்தீங்க.
நாங்கள் தனிச்சின்னத்தில் போட்டியிடுறோம்.
ராஜ்யசபா சீட்டு கொடுப்பதற்கு வாக்குறுதி திமுக தரப்புல இருந்து ஏதாவது
அதை பற்றி ஒன்றும் பேசலை. இனி 15 மாசம் இருக்கு, அதை பற்றி இப்போ ஒன்றும் பேசலை.
கடந்த முறை ராஜ்யசபாக்கான அசூரன்ஸ் கொடுக்கப்பட்டிருந்தது.
கடந்த முறை அப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க.
இந்த முறை அந்த அசூரன்ஸ் கொடுக்காதது காரணம்.
அப்புறம் ஒரு மாசத்துல எலெக்ஷன் வந்தது.
ஓகே ஓகே.
அப்போ கடந்த முறை எல்லாம் ஒரு மாத இடைவெளிக்குள்ள, இனி 15 மாதம் இருக்கு. அதனால அந்த கட்டத்தில் பேச வேண்டிய நேரத்தில் வந்து பேசுவோம்.
2019 கூட்டணி ஒப்பந்தத்துல வந்து மதிமுகவுக்கு வந்து ஒரு ராஜ்யசபா ஒரு மக்களவைங்கிற மாதிரி ஒப்பந்தமே போடப்பட்டுச்சு. இந்த முறை ஏன்?
அதைத்தானே இப்ப சொன்னேன், நீங்க காதுல கேட்கலையா? அது ஒரு மாசம் தான் இடைவெளி இருந்தது, அதை போட முடிஞ்சது. இனி 15 மாசம் இருக்கு, அந்த கட்டத்தில் வந்து நாங்க பேசுவோம் அப்படின்னு
ஐயா, 40 தொகுதியிலும் பிரச்சாரம் பண்ணுவீங்களா நீங்க?
பண்ணுவேன்.
6 தொகுதி விருப்பமா கொடுத்திருந்தீங்க. அதுல இப்ப எந்த தொகுதி, ஒரு தொகுதிக்கும் போது எந்த தொகுதியை முன்னிறுத்தி கேக்குறீங்க?
நான் 6 தொகுதியெல்லாம் விருப்பமா கொடுக்கலையே. நாங்க என்ன கொடுத்தோன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? தெரியாது உங்களுக்கு.
எந்த தொகுதியை மதிமுக வலியுறுத்துறீங்க?
இல்லை இல்லை இல்லை,
தொகுதி உடன்பாடு உங்களுக்கு மனநிறைவை ஏற்படுத்தியிருக்குங்களா?
மனநிறைவோடு தான் இருக்கிறேன். நாங்க எல்லாருமே மனநிறைவோடு தான் இருக்கிறோம்.
திமுக கூட்டணியில் ஒரு தொகுதி என்ற உடன்பாட்டில் கையெழுத்திட்ட பின்னர் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை பார்த்தோம். வருகிற மக்களவை தேர்தலில் மதிமுக திமுக கூட்டணியில் ஒரு மக்களவை தொகுதியில் போட்டியிடுகிறது. தனி சின்னத்தில் தான் போட்டி என்பதையும் வைகோ திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் காட்சிகளை மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம்.
கூட்டணியில் இணைந்து பணியாற்றுவது திராவிட இயக்கத்தை மென்மேலும் வலுப்படுத்துவதற்கு எங்களுடைய அனைத்து சக்திகளையும் அதற்கு பயன்படுத்துவோம். இனி நிரந்தரமாக திமுகவுக்கு பக்கபலமாக இருப்போம் என்று நான் கூறியிருக்கிறேன். இன்றைக்கு பேச்சுவார்த்தை ஏறத்தாழ முடிந்துவிட்டது.
ஒரு தொகுதி எங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தொகுதி எது என்பது மற்ற கட்சிகளோடெல்லாம் பேசி முடித்துவிட்டு அதற்கு பிறகு கூறுவதாக தெரிவித்து உறுதி கொடுத்திருக்கிறார்கள். நடைபெற உள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகமும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் மற்றும் மற்ற தோழமை கட்சிகளும் இணைந்து போட்டியிடுவது தொடர்பாக இன்று மார்ச் 8ஆம் தேதி அன்று தொகுதி உடன்பாடுகள் குறித்து திமுக கழகமும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் கலந்து பேசியதில் திமுக கூட்டணியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியில் போட்டியிடுவதென தீர்மானிக்கப்பட்டது. திமுக தலைவர் அவர்கள் தளபதி ஸ்டாலின் அவர்கள், நானும் கையெழுத்து போட்டிருக்கிறேன்.
எந்த சின்னத்துல போட்டிடுறீங்க? எந்த சின்னத்துல போட்டிடுறீங்க? முன்ன இருந்து.
மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில் மதிமுகவிற்கு ஒரு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அது எந்த இடம் என்பது பின்னர் அறிவிக்கப்படும் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்திருக்கிறார். தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை தொகுதி பங்கீடு மன நிறைவை தந்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தொடர்ந்து நம்மோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் கோகுல். கோகுல், இப்போ மாநிலங்களவை இடம் கேட்கப்பட்டது, அதற்கான ஒரு விளக்கத்தையும் கூட திரு வைகோ அவர்கள் முன்வைத்திருக்கிறார். அது தொடர்பான விவரங்களை பதிவு செய்யலாம். கோகுல், நீங்க தொடர்ந்து இணைப்பில் இருங்க, பேசலாம்.
நிச்சயமா நம்ம ஏற்கனவே
அதற்கு முன்னதாக நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன். சார் வணக்கம். மதிமுகவுக்கு ஒரு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது.
வணக்கம் சார்.
இன்னும் சற்று நேரத்தில் விசிக உடனும் ஒப்பந்தம் கையெழுத்தாகும். ஆனா எந்த தொகுதிகள் என்பது இறுதி செய்யப்படல, எப்படி பார்க்கிறீங்க?
இல்ல, திமுகவை பொறுத்த மட்டும் அவங்க வந்து ஆரம்பத்திலேருந்து ஒரு விஷயத்தை தான் திருப்பி திருப்பி அந்த கூட்டணி கட்சிகள்கிட்ட சொல்லிட்டே வராங்க. அதாவது வந்து 2019 நாங்க என்ன ஃபார்முலா கடைபிடித்து சீட்டுகளை கொடுத்தோமோ அதே ஃபார்முலால தான் நம்பர்ஸையும் நாங்க கொடுக்கறதா இருக்கோம். பட் ஆனா தொகுதிகள் மட்டும் மாறும். ஒரே தொகுதியில ஒரே கட்சி 2-3 தடவை எம்பியா இருக்கிறது வந்து எங்க கட்சிக்காரங்களுக்கு ஒரு ஆர்வத்தை குறைக்கிறது ஒரு விஷயமா இருக்கு. அதனால தொகுதிகளை வந்து மாத்துற ஐடியா இருக்கு, நம்பர்ஸை குறைக்கிற ஐடியா இல்லைன்றதான் அவங்க சொல்லிக்கொண்டு வந்த ஒரு விஷயம். ஆனா இவர்கள் வந்து விடுதலை சிறுத்தைகளோ மதிமுகவோ காங்கிரஸோ அதிகமான தொகுதிகள் கேட்கிற ஒரு விஷயம் இருந்தபோது அது பேச்சுவார்த்தையில வந்து ஒரு இழுபறி நீடித்து வந்தது. ஆனா திமுக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து இருக்காங்க. இல்லைங்க, அதே ஃபார்முலா தான் நாங்கள் கையாளணும். அப்போ மதிமுகவுக்கும் கிட்டத்தட்ட ஒரு சட்டம், ஒரு பாராளுமன்ற தொகுதி, ஒரு ராஜ்யசபான்னு கொடுப்பாங்க. ராஜ்யசபா வந்து வைகோ அவர்களுக்கு ஒரு வருஷம் கழிச்சு தான் அது அந்த பதவி காலம் முடியறதுனால அந்த சமயத்துல அதை கன்சிடர் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு தொகுதின்றது அந்த பழைய ஃபார்முலா தான். அது திமுக அதுல வந்து விடாப்படியா இருக்காங்கன்றது நமக்கு புரிய வருது. ஈவன் விடுதலை சிறுத்தைகள் விஷயத்துல கூட அவங்க 3 தொகுதி கேட்டா கூட அந்த அந்த ஏற்கனவே கொடுத்த 2 தொகுதி ப்ராபப்ளி ஒரு தலித் ஒரு பட்டியலின தொகுதியும் ஒரு பொது தொகுதியும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி வந்து திமுக வந்து தொகுதிகளை மாத்துறது உறுதியான ஒரு விஷயம். காங்கிரஸ் உட்பட விடுதலை சிறுத்தைகள், மதிமுக உட்பட எல்லாருக்கும் தொகுதிகள் வந்து மாத்துற ஐடியா இருக்கு. ஏற்கனவே கோமாதேகாவும் கோமாதேகா வந்து உதயசூரியன் சின்னத்துல போட்டி போடுறாங்க, IUML வந்து அவங்களுடைய சின்னத்துல போட்டி போடுறாங்க. ஸோ இந்த இது வந்து இந்த இழுபறியை வந்து முடிக்கிறதுல வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து ரொம்ப குறியா இருந்தார். ஏற்கனவே திமுக குழுவினர் வந்து கொஞ்சம் இழுத்தடிச்சாங்க. ஸோ 2 நாள் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவாலயத்துல உட்காந்து இந்த விஷயத்தை நீங்க இழுக்காதீங்க, இது பல்வேறு சலசலப்புகளுக்கு வந்து வழிவகுக்குது, அதனால இது சீக்கிரம் முடிக்கணும்னு சொல்லவே தான் இது விறுவிறுன்னு இந்த விஷயத்தை நேற்று கையில் எடுத்து இன்னைக்கு முடிச்சிருக்காங்க என்பது என்னுடைய கருத்து.
மிக்க நன்றி திரு பிரியன், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. திமுக கூட்டணியில் மதிமுகவுக்கு ஒரு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது. இன்றே விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடனும் ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்க.